ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அண்ணா சீரியலில் வந்து இன்னும் நடக்கக்கூடிய எபிசோட் எப்படிலாம் இருக்க போகுது, இன்னும் வரக்கூடிய எபிசோடு வந்து சூப்பரான எபிசோடாக இருக்க போதுங்க. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா வந்து கனியை கட்டி பிடிச்சி வந்து உனக்கு எதுவுமே ஆக விட மாட்டேன் கனி, இனிமேல் நீ கவலைப்படாத கனி, இந்த மாதிரி சூழ்நிலை நான் ஒன்று பாப்பேன் நினைக்கலன்னு சொல்லிட்டு சண்முகம் ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுகுறாங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து சண்முகம் ஃபீல் பண்ணுறதை பார்த்துட்டு வந்து பரணி சொல்கிறாங்க, என்னடி ஆச்சு உனக்கு, என்ன தான் ஆச்சுன்னு சொல்லும்போது இது மாதிரி வந்து நடந்தது எல்லாத்தையும் வந்து கனி சொல்கிறாங்க. இன்னும் தான் வந்து சூப்பரான அப்டேட்டே இருக்குங்க. வாங்க ஒரு பக்கம் வந்து இப்போ என்ன நடக்குதுன்னு பார்க்கலாமா? ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா வந்து கனியை தேடி வந்து ரொம்பவே வந்து சண்முகம் அலையிறாங்க. சண்முகம் அலையிறது மட்டும் இல்லாமல் வந்து கனியை வந்து யார் கடத்திருப்பாங்கன்னு சொல்லி ஒரு குழு கூட கிடைக்கலையே. கண்டிப்பாக வந்து சண்முகம் வந்து எப்படியாவது கண்டுபிடிச்சிருவாங்க. அதே மாதிரி தான் வந்து சண்முகம் கண்டுபிடிக்கிறார். அதுக்கு முன்னாடி வந்து எப்படிலாம் கண்டுபிடிக்கிறான்னு பார்க்கலாமா? வைஜெயந்தி கிட்ட போய் சொல்கிறாங்க, இது மாதிரி வைஜெயந்தி என்னோட க எங்களோட தங்கச்சியை காணோம், கனியை காணோம், நீ தான் கடத்திருப்பேன்னு நினைக்கிறேன்னு சொல்கிறாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா வந்து வைஜெயந்தி வேணும்னே சொல்கிறாங்க, ஆமாம் உன் தங்கச்சியை நான் தான் கடத்தினேன், இப்போ அதுக்கு என்னன்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த விளையாட்டு வேலையெல்லாம் என்கிட்ட வச்சுக்காதுன்னு சொல்லி நான் ஒரு கண்டிஷன் போடுவேன், இந்த கண்டிஷனுக்கு ஒத்துக்கிட்டா தான் வந்து உன் தங்கச்சியை வெளியே விடுவேன்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்படிலாம் என் தங்கச்சியை வந்து நீ வெளியில் விடணும் அவசியமே கிடையாதுன்னு சொல்லிட்டு வந்துடுறாங்க. அப்போ பரணி சொல்கிறாங்க, ஏன்டா இப்படி கோவப்படுற, நம்மளுக்கு நம்ம தங்கச்சி முக்கியம் தான்டா, ஏன்டா இப்படிலாம் கோவப்படுறன்னு சொல்லி சொல்கிறாங்க. இல்லை பரணி உனக்கு தெரியாது, அவள் வந்து வைஜெயந்தி வந்து கண்டிப்பாக வந்து கடத்திருக்கான வாய்ப்பே கிடையாது, கடத்தினவங்க யாருமே வந்து நான் தான் கடத்தினேன்னு சொல்லி ஒத்துக்க மாட்டாங்க, இவ வந்து நம்மளை திசை திருப்பறதுக்காக வந்து வைஜெயந்தி சொல்கிறாங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. இதனால பரணி வந்துட்டு சரிடா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்புறம் யாருடா கடத்திருப்பா, கனியை கடத்துறதுக்கான ஆள் வேணும்லடா, கனியை யாரா கடத்திருப்பான்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. அப்ப என்ன பார்த்து வந்து சண்முகம் வந்து ரொம்ப தூரம் யோசிக்கிறாங்க, கண்டி எப்படி இருந்தாலும் கிடைச்சிருவா, கனிக்கு வந்து கண்டிப்பாக வந்து கனி கிடைச்சிருவா அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. கனி கிடைச்சிருவான்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கும்போது வந்து இசைக்கு வந்து அந்த பாண்டியம்மா வந்து அவ்வளோ பணம் வச்சிருக்கிறத வந்து இசைக்கு வந்து பார்த்துறாங்க. இசைக்கு பார்த்ததுக்கப்புறம் வந்து பாண்டியம்மாவுக்கு எப்படி உனக்கு இவ்வளோ பணம் வந்துச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ கேட்கும்போது வந்து இல்லை இது வந்து பணம் எங்கள் அண்ணன் எனக்கு கொடுத்தது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
நான் வச்சிருந்த
அது எப்படி உங்கள் அண்ணன் வந்து இங்கே வந்ததுக்கப்புறம் கொடுத்துருப்பானா எப்படி அப்படின்னு சொல்லி சொல்லும்போது இது ஏதோ ஒரு திருட்டுத்தனமாக இருக்குது, கண்டிப்பாக வந்து நீ தான் எல்லாத்துக்கும் காரணம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நான்லாம் எந்த காரணமும் இல்லை, இதுக்கு எனக்கு எந்த சம்மந்தமும் இல்லை, இல்லை என் தங்கச்சி காணாமல் போனதுக்கு நீ தான் காரணம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதுக்கு எனக்கு எனக்கு சம்ம எந்த சம்மந்தமே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க. ஆனால் வந்து அடுத்து சண்முகம் வந்துடுறா. சண்முகம் வந்து எப்படி வந்து கனி காணாமல் போவா, கனியை வந்து யார் வந்து கடத்திருக்காங்கன்னு சொல்லி பார்க்கும்போது சிசிடிவி கேமராலாம் வச்சு பார்க்க போகிறாங்க. சிசிடிவி கேமரா வச்சு பார்க்கும்போது வந்து கனியை வந்து அந்த ரவுடி வந்து கடத்திட்டு போயிருக்கிறது வந்து தெரிய வருது. ரவுடி கடத்திட்டு போயிருக்கிறது தெரிய வந்ததுக்கப்புறம் ஆட்டோ நம்பர் எல்லாத்தையும் வச்சு செக் பண்ணுறாங்க. செக் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து யாரோட வேலைன்னு பார்க்க முன்னாடியே வந்து சூப்பரான அப்டேட்டாக வந்து சண்முகம் வந்து சவுந்தரபாண்டியை வந்து பார்க்குறாரு. சவுந்தரபாண்டியை பார்க்கும்போது வந்து ஒரு வழியாக வந்து தெரிஞ்சிருது, கண்டிப்பாக வந்து யாரோ வந்து கனியை வந்து கடத்திருக்காங்க, நம்ம தெரிஞ்சவங்க தான் கனியை கனி கனியை கடத்திருக்காங்க, க கனியை கடத்தாமல் வந்து அவன் இப்படிலாம் வந்து காணாமல் போக மாட்டான் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. ஒரு வழியாக வந்து கனியை கடத்துறவங்க வந்து கண்டுபிடிச்சிடறாரு சண்முகம். கண்டுபிடிச்சது மட்டும் இல்லாமல் வந்து இன்னும் வரக்கூடிய எபிசோடு வந்து எப்படிலாம் இருக்க போகுதுன்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாமா ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி அப்டேட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஃபாலோ செய்து கொள்ளுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிட்டு பாருங்கள்.